சாப்பிடல.
ஹாய் நீலமலை, எதோ கமெண்ட் போடு, காட்டுதா பார்க்கலாம். சத்தியமாக இந்த ஒரே கமெண்ட் தான் காட்டுது, வேறு யார் இருக்கீங்கன்னு தெரியல. சும்மா நான் தான் ட்ரை பண்ணுறேன். இந்த லாங் வீடியோ போடுற மாதிரி லைவ்லேயே லாங் லைவ் இருக்குது, அது ட்ரை பண்ணுறேன். என்ன லைவ் வீடியோ மாதிரி ஓடுது? வீடியோ மாதிரி இல்லை, வீடியோவே தான். லாங் வீடியோ மாதிரியே லைவும். நீலமலை இருக்கியா?
பைத்தியத்தோட பழகி நானும் பைத்தியம் ஆயிட்டேன்டாப்பா. நீ தான் விபரமானவனாச்சே, நீ எதுக்கு பைத்தியமாகற? செல்லை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி இந்த இரு இரு, அந்த கமாண்டை படிக்க முடியல. ம் டெக்னாலஜி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது தம்பி, செல்லை பற்றி ஒன்றுமே தெரியாது இருந்தால் அது உண்மைதான், சத்தியமாக அதை பற்றி உண்மைதான். நம்ம எந்நேரமோ நான் எந்நேரமோ அது உள்ளே இருந்துக்கிட்டு ஜிபிலாம் காலி ஆகுதுன்னா எதுக்காக? அது வந்து யூடியூப் ஆப்ஷனே வந்து அதில் காமிக்கும். இப்போ வந்து அந்த சைடில் மைக் ஆஃப் பண்ணுறேன் பார்த்தியா, எனக்கே கூட தெரியாது. இந்த வெண்ணிலா அக்கான்னு ஒரு அக்கா சொன்னாங்க, நிலா வீடு சேனல். அந்த அக்கா வந்து லாங் லைவ் கூட இப்போலாம் போடுறாங்க வெண்ணிலா அப்படின்னாங்க. நான் அது எல்லாம் நமக்கு தெரியாதுங்க, நாமளாம் படிக்காத ஆள், உள்ளே போயிட்டு நாம் என்னத்தை போய் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன் அந்த அக்காட்ட. அப்புறம் பார்த்தா யூடியூப் லைவ் போடும்போது இந்த மைக்லாம் ஆஃப் பண்ணுறோம்ல, அந்த லைனில் 2-3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒரு ஒரு இதுக்கு. அதில் பார்த்தா செல்லு மாதிரி அப்படியே சைஸாக இருக்குது, லாங்கில் போடுற மாதிரி. ஓ, இதான் லாங் லைவ் என்னென்னு போட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணுவேன். நான் வந்து டெலீட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர மீதி எல்லாமே ஒரு எழுத்து எது இருந்ததுன்னா அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துடுவேன். அது எதுக்காக அப்படிங்கிற மாதிரி. சரியா? அதுதான். அப்புறம் செல்லு மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க, ஓ இதான் லாங் லைவாக, இதை அழுத்தணுமா என்னமோ லைவ் போடும்போது அழுத்தி போட்டேன். அப்புறம் பார்த்தா ஆமாம் இதுதான் லாங் லைவு. ஆனால் என்ன ஒன்று, இதில் மெசேஜ் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். செல்லை வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரில வச்சாதான் அந்த லாங் லைவ் மெசேஜ் காட்டுது. அந்த லாங் மாடலில் இப்படி வச்சோம்னா மெசேஜ் காட்ட மாட்டேங்குது, மெசேஜ் மறைஞ்சிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டச் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அந்த மெசேஜ் வெளியில் காமிக்குது. டச் பண்ண கை விரல டச் பண்ணாமல் இருந்தால் மெசேஜ் காமிக்க மாட்டேங்குது. அப்படியே மெசேஜ் வரும், மறைஞ்சி போயிடும். இதெல்லாம் இதை பற்றி என்ன தெரியல. அப்ளை பண்ணுற பிள்ளைகிட்ட தான் கேட்கணும். அதுக்கு தான் உன்னை நான் மெசேஜ் போட சொன்னேன். மெசேஜ் காமிக்குதா இல்லையா போடு அப்படின்னு. ஃபஸ்ட்டு மெசேஜ் வந்து காமிச்சிது. சரி ரெண்டாவது மெசேஜ் போடு, காமிக்குதா இல்லையான்னு பார்ப்போம். பரவாயில்ல. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த வாட்சிங் அவர் டைம் வந்து ஸ்பீடு வரும். நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த டைம் வந்து குறையக்கூடாது. அதுக்காக தான் லைவ் போடுறது எல்லாருமே. இந்த லைவ்லாம் வந்து காசெல்லாம் கிடையாது. டைம் நமக்கு குறையாம இருக்கணும். சம்பளமே வாங்கினாலும் சரி தான் டைம் அது வந்து குறையாம இருக்கணுமா, அதாவது ஏறிக்கிட்டே இருக்கணும், கம்மியாக கூடாது. ஆனால் நான் போடுற நேரம் யாருமே வந்து பேச மாட்டாங்க. என்னமோ இன்றைக்கி தான் நீ வந்திருக்க, ஒரு நாள் ஆனந்த் வந்து அப்படி. செல்லை பற்றி தெரியாதுன்னா அப்படியே ஒன்றுமே தெரியாத முட்டைக்கல்ல பிடிங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. சரியா? நான்லாம் நிறைய யூகமாக தான் கற்றுக்கிறது. என்ன இப்படி போடுறாங்க அப்படின்னு அது ஒரு யூகமாக பார்ப்பேன், யூகமாக யோசிப்பேன், யூகமான ஒரு கற்பனை பண்ணுவேன். எல்லாமே என்னோடய யூகம்தான். நான் இந்த அளவுக்கு டேலண்ட்டாக இருக்கிறதெல்லாம் படிக்க தெரியாமல் இருந்துக்கிட்டு. சரியா? உங்களை மொத்தமாக புரிஞ்சிக்கவே முடியலை. நீங்களும் சரி, உங்கள் வாழ்க்கையும் சரி, ஒரே கன்னித்தீவு கதையாக இருக்குது. எப்போத்தான் இது ஒரு முடிவே இல்லையா? வரும் வரும். எதுவுமே ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. சரியா?
நீலமலை, அதான் நீ சொன்னேன் புரியாத கன்னி தீவாக இருக்குது அப்படின்னு. அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு வழி நல்லி இருக்குன்னு அந்த முடிவில் தெரியும். ஆனால் எல்லா முடிவும் நான் சொல்லிட்டு தான் சாவேன். அதுக்குள்ளே சாக மாட்டேன் சீக்கிரம். ஏதாவது ஒரு நோய் அது இது என்னை வந்து தாக்கினா தான் மட்டும்தான். நானாக வந்து தற்கொலை முயற்சி எடுக்க மாட்டேன். நான் சேனல் ஓப்பன் பண்ணுறதே ஒரு நோக்கத்தோடு தான், ஒரு நல்ல விஷயத்துக்காக தான், எனக்குள்ளே இருக்கிற வேதனையும் வெளிப்படுத்த தான். அது மாதிரி நிறைய இருக்குது. வரும் வரும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த சமுதாயம் தான் காரணமே. அதாவது வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதில் 1000 குறைகளை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுது, அட போடா இவங்கெல்லாம் யாரா, இவங்ககிட்டலாம் போய் நம்ம குறைய சொல்லிக்கிட்டு எல்லாரையும் மாரி நாமளும் நடிச்சிட்டு போவோமே, இப்போ தான் நடிப்பில் தான் உலகமே போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் அப்படியே மனசு மாறுது. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறது, நிறைய யோசிப்பேன். செல்லை பற்றி ஒன்றுமே தெரியாதால் தான் நான் இப்போ யூடியூப்பில் இருக்கேன். செல்லை பற்றி தெரிஞ்சிருக்குது. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க செல்லை பற்றி தெரியாதுன்ட்டு இவ்வளோ தூரம் டேலண்ட்டாக இருக்குதுன்னு. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து செல்லை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால தான் நான் இந்த 2025இல் நான் சேனல் வச்சுருக்கேன். 2025லே நான் ரீச் ஆகிட்டேன். இதை பற்றி செல்லை பற்றி எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா 10 வருஷத்துக்கு முன்னவே ரீச் ஆகிருப்பேன். நான் நிறைய யோசிப்பேன். சும்மா நான் உட்காந்துருக்கிறது தான் பேர். ஆனால் என்னோடய சிந்தனை எதையாவது செய்யணும், எதையாவது சாதிக்கணும். எப்படின்னா நம்ம செய்கிற எதுவும் நமக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, நல்ல பேர் மட்டுமே வரணும். அந்த நல்ல பேர் எடுக்கிறதுல நான் ஒரு பேராசைப்படுவேன். அந்த ஒரு பேராசை தான் என்னை இவ்வளோ ஒரு அடிமட்டத்துக்கு கொண்டு வர்றது. எல்லாம் பணங்காசில் பேராசைப்பட்டால் கூட எங்கேயோ போயிருக்கலாம். நான் அந்த நல்ல பேரில் பேராசைப்பட்ட பாரு, அதுதான் அடிமட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்குது.
ம். அப்பா. சரி, இந்த லைவ் கட் பண்ணிட்டு. அப்படியே எனக்கு எந்த மெசேஜ் காட்டலையே. உன்னோட மெசேஜ் மட்டும்தான் காட்டுது. சரி மதர், நாம ரெண்டு பேரும் வெயிட்டிங் இருக்காங்க. அவங்க மீட்டிங் லைவ் இருக்கு. அவங்க போய். புரியல எனக்கு. ம். சரி மதர், நம்ம ரெண்டு பேரும் வெயிட்டிங் இருக்காங்க. அவங்க மெசேஜ் அடிக்கடி அப்படியே மறைஞ்சிடுது. மெசேஜ் படிங்க. கட்சி மீட்டிங்கு லைவ் இருக்குது. அங்கே போய் செத்த நேரம் வேலைக்கு காமிச்சிட்டு வரேன். போய் அங்கே போய் செத்த வேலையை காமிச்சிட்டு வரியா? போ போ, கிளம்பு கிளம்பு. ஓ, உனக்காக ரெண்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்களா? Right right. இந்த லைவ் எனக்கு ஒன்றும் பிடிக்கல, லாங் லைவு. நான் கட் பண்ணிவிட்டு அந்த லைவில் வரேன்.